எல்லாருக்கும் வணக்கங்க. இது ஒரு சின்ன ஒரு அவேர்னஸ் வீடியோ, கண்டிப்பா எல்லாரும் பாருங்க. எங்க வீட்ல நடந்த ஒரு விஷயம். ஸோ எங்க வீட்ல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல ஒரு பெட்ரூம் இருக்குங்க. அந்த பெட்ரூம்ல நாங்க ஏசி ஃபிட் பண்ணிருக்கோம். அந்த ஏசியோட அவுட்லெட் வழியா ஒரு பாம்பு உள்ள வந்து ஏசி வழியா உள்ள வந்து எங்க பெட்ல விழுந்துருச்சுங்க. ஸோ அது எப்படின்னா, ஹஸ்பண்ட் வந்து நைட்டு தூங்க போயிருக்கிறாரு, லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு ஏசி போட்டிருக்கிறாருங்க. அப்ப ஏதோ சின்ன சவுண்ட் கேட்டு கீழே விழுந்த மாதிரி இருந்திருக்கு. இதுக்கு முன்னாடி ஒரு 2 தடவை பல்லி வந்து விழுந்திருக்கு. சரி ஓகே பல்லி தான் விழுந்துருச்சு அப்படின்னு நினைச்சிட்டு டார்ச் லைட் மட்டும் அடிச்சு பார்த்திருக்காரு, எதுவும் இல்லை. சரி ஓகே போயிடுச்சுன்னு நினைச்சிட்டு அவரும் தூங்கிட்டாரு. ஆல்மோஸ்ட் 7 ஹவர்ஸ் கழிச்சு மார்னிங் எந்திரிக்கும் போதுதான் சரி ஓகே பக்கத்துல ஏதோ இருக்கு அப்படின்னு என்னோட ஹேர் பேண்ட் அப்படின்னு நினைச்சிட்டு ஸோ கையில எடுத்து அதை தள்ளி வைக்கலாம் அப்படின்னு கையில எடுத்திருக்காருங்க. அப்பதான் அவருக்கு ஃபீல் ஆயிருக்கு, ஏதோ கொஞ்சம் வலுவலுன்னு இருக்கு அப்படின்ட்டு. இப்போ டக்குன்னு லைட்டு போட்டு செக் பண்ணும்போது ஒரு பாம்பு அந்த இடத்துல உயிரோடு இருந்துச்சுங்க. நாங்கெல்லாம் பார்த்து எல்லாரும் ரொம்ப ரொம்ப ஷாக் ஆகி ரொம்ப பேனிக் ஆயிட்டோம். ஸோ அவரையும் டென்ஷன் பண்ணிட்டோம். பட் அவர் வந்து கடைசி வரைக்கும் எதுக்கும் டென்ஷன் ஆகாம பேனிக் ஆகாம ரொம்ப ரிலாக்ஸா இருந்தாரு. இமீடியட்டா நாங்கள் ஹாஸ்பிட்டல் போயிட்டோம். ஸோ ஹாஸ்பிட்டல் என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஸோ இந்த ஒரு பாம்பு வந்து காமன் கிரைட், அதாவது கட்டுவிரியனோட வெரைட்டி. ஸோ இது கடிக்கும் பொழுது அந்த பைட் மார்க் அப்படிங்கிறது தெரியாது அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா எங்களால பைட் மார்க் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியலைங்க. ஆனா அதோட வாயிலும் பிளட் இருந்தது, இவரோட ட்ரெஸ்லயும் வந்து பிளட் ஸ்டெயின் அப்படின்னு இருந்துச்சு. ஸோ அதனால தான் நாங்கள் ரொம்பவே பேனிக் ஆயிட்டோம். பட் 2-3 டேஸ் வந்து ரொம்ப அப்சர்வேஷன் எல்லாம் வச்சு ஸோ கடவுளுடைய அருள் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நாங்கள் நல்லபடியா வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ நான் ஏன் வந்து இந்த விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன், அதாவது ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லிங்க, கிரவுண்ட் ஃப்ளோர் கிடையாது, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல ஏசிக்கான அவுட்லெட் வந்து அந்த சன்சைட்ல வச்சிருக்கோம். ஸோ அதுவுல ஒரு சின்ன ஒரு ஹோல் தான் இருக்கு. ஸோ அந்த ஹோல் வழியா உள்ள வந்து ஏசிக்குள்ள வந்து வந்திருக்கு அப்படிங்கும்போது உண்மையாலுமே எல்லாருக்கும் கேட்கிற எல்லாத்துக்குமே அது ரொம்ப ஒரு ஆச்சரியமா இருந்துச்சுங்க. அதாவது நம்ம எல்லாருக்குமே பாம்பு அப்படின்னாலே பயம் இருக்கும். இது வெனமசா நான் வெனமசானாலாம் தெரியாது. ஸோ இன்னைக்கு நம்ம வந்து அதுக வாழ்ற இடம் தோட்டம் காடுகளை எல்லாம் அழிச்சுட்டாங்க, இன்னைக்கு வீடெல்லாம் கட்டிட்டு இருக்கோம். அதுகளுக்கும் போற இடம் இல்லை. இருந்தாலும் நமக்கு பாம்பு அப்படின்னா ஒரு பயம் வந்து எல்லாத்துக்குமே சின்ன வயசுல இருந்தே இருக்கு, ஸ்டில் இப்ப வரைக்கும் இருக்குங்க. பட் அதனால வந்து கொஞ்சம் சேஃபா இருங்க. இப்படியும் ஒரு ஆப்ஷன் இருக்கு அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த வீடியோ ஒரு அவேர்னஸ்க்காக உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டேங்க.
உங்க வீட்ல ஏசி இருந்துச்சு அப்படின்னா அதோட அவுட்லெட்ல இருக்கிற அந்த ஹோல்ஸை வந்து ஏதாவது வலை மாதிரி போட்டு கண்டிப்பா க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க. உங்க வீட்டை சுத்தி மரம் இருந்துச்சு அப்படின்னா அந்த மரத்துல இருக்கிற கிளைகள் ஏதாவது உங்க ஜன்னலை தொட்டுட்டு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அதை வந்து கட் பண்ணி விட்டுருங்க. பிளஸ் டெய்லியும் நைட்டு தூங்கும் போது பெட்ரூம் பிளஸ் பெட்டெல்லாம் ஒரு தடவை கிராஸ் செக் பண்ணிட்டு அப்புறம் தூங்குங்க. பாத்ரூம்ல ஏதாவது ஹோல்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அதை அடைக்கிறதுக்கு வந்து ட்ரை பண்ணுங்க. டெய்லி நீங்க யூஸ் பண்ற செப்பல், ஷூ இதெல்லாம் எப்படி செக் பண்றதுன்னு உங்க குழந்தைங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க. நீங்களும் செக் பண்ணி வியர் பண்ணுங்க. இது ஒரு அவேர்னஸ்க்கான ஒரு வீடியோங்க. ஏன்னா ஒரு விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் நம்ம ஃபீல் பண்ணி பிரயோஜனமே இல்லை. ஸோ முன்னாடி டெய்லியும் நம்ம கவனமா இருக்கிறது அப்படிங்கிறது நம்மளுடைய பாதுகாப்புக்கு ரொம்ப நல்லதுங்க. நன்றி.